பிரியமான தேவனுடைய ஜனங்களே, இதோ இந்த வேளையிலே உங்களோடு பேசவும் கர்த்தருடைய வேதத்தை நாம் அனைவருமாய் சேர்ந்து தியானிக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தபடியினாலே அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக வைக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மனிதர்களுக்கு முன்பாக மன கம்பீரமாய் இருக்க வேண்டும், மதிப்புள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஒருவர் நம்மை பார்த்து மிகவும் மதிப்பு தரக்கூடிய சூழ்நிலையில் நாம் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஒவ்வொருவரும் இந்த பூமியிலே வாழ்ந்து வருகிறோம். தாழ்மைப்படுவது ஒருவருக்கும் பிடிக்காத ஒரு காரியம். ஏன் அவளை விட அவனை விட நான் அப்படி தாழ்ந்து போயிருக்கிறேனா, எதுக்காக அவங்களுக்கு தாழ்மையாக நான் நடந்துக்கணும், தாழ்மையாக நான் வாழணும் அப்படின்றெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தபோது மிகவும் தாழ்மை உள்ளவராக வாழ்ந்தார். அவர் பரலோக ராஜ்யத்தில் சிங்காசனத்தின் மீது அமர்ந்து தேவ தூதர்களால் போற்றப்பட்ட அவர் நமக்காக தாழ்மையின் உருவம் எடுத்து மாட்டுத் தொழுவத்திலே பிறந்து தச்சன் வீட்டிலே வாழ்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஏதோ பிதாவானவர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை நாம் நடந்து காண்பிக்க வேண்டும் மக்களுக்கு முன்பாக என்று எல்லாவற்றிலேயும் அவர் தன்னை தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமியிலே நமக்கு வாழ்ந்து காட்டினார். அவருடைய அடிச்சுவடுகளின் வார்த்தையின்படி வாழ்க்கையின்படி நாம் வாழ முயற்சிக்க வேண்டும். உலகத்தை சிருஷ்டித்த இரட்சகரே அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழும் பொழுது நாம் வாழ்வது மிகவும் சுலபமான காரியம். நம்மை நாமே தாழ்த்தப்பட வேண்டும். எவ்விடத்திலேயும் நாம் பெருமைக்குரியவர்களாய் காணப்படாதபடி பெருமையான வார்த்தைகளை பேசி கர்த்தருக்கு விரோதமாய் நாம் வாழாதபடி, சாத்தான் விரும்புகிறபடி நாம் வாழக்கூடாது என்பதே கர்த்தருடைய நோக்கம். சாத்தானுக்குத்தான் பெருமை அதிகம். எப்படி என்று பார்ப்போமானால், ஏசப்பா உபவாசம் இருந்து 40 நாட்கள் முடிந்த போது சாத்தான் கர்த்தரிடத்திலே வந்து, இந்த கல்லுகளெல்லாம் அப்பமாக்கி சாப்பிடு அப்படி என்று சொன்னான். இதோ என்னை வணங்கினால் இந்த ராஜ்யத்தின் முழுவதையும் உனக்கு கொடுப்பேன் என்று பேசினான். கன்மலையின் சிகரத்தின் மேல் அவரை நிறுத்தி, நீ தாழ குதி, உன்னை தூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்களா என்று பார்ப்போம் என்று அவருக்கு வெறுப்பு காட்டும்படியான வார்த்தைகளையே அவன் பேசினான். ஆனால் கர்த்தர் அவனுக்கு முன்பாக ஒரு பெருமையான காரியத்தையும் செயல்படுத்தவில்லை. அவரால் முடியாதா என்ன இக்காரியங்களெல்லாம் செய்ய? ஆனால் எனக்கு இப்பேற்பட்ட வல்லமை உண்டு என்று தனக்காக அவர் அந்த வார்த்தைகளை செயல்படுத்தாதபடி அவருக்கு இருந்த வல்லமையே நோயாளிகளின் மீதும் பரதேசிகளின் மீதும் திக்கற்றவர்களின் மீதும் வெளிப்படுத்தினார். ஆமாம், அப்படி நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களுக்காக நாம் வாழும் வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறார். இதுதான் தாழ்மை. இந்த தாழ்மையை கற்றுக்கொள்ளவே கர்த்தர் இந்த பூமியில் வாழ்ந்து நம்மளுக்கு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து போன அந்த இயேசப்பாவுக்கு சாட்சியாக நாம் வாழ நம்மையே நாம் தகுதிப்படுத்திக் கொள்வோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.